யாரையாவது ஒருத்தர் வந்து பார்ட் டைம் பொலிட்டிஷியனோ யாராவது ஒருத்தர் வீக்கெண்ட் பொலிட்டிஷியனோ சொன்னாங்கன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பெரும் கூட்டங்கள், மாநாடுகள், பேரணிகள் எல்லாமே இந்த சனி ஞாயிறு தான் இருக்கும்.
Grand Royal Tours presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey.
இந்த லீவில் கிடைக்கும் போது அசம்பிள் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால வந்து சனி ஞாயிறு தான் எல்லாருக்கும். இனிமேல் வந்து எல்லாருமே சனி ஞாயிறுல ஹை அலர்ட்டில் வந்து காவல்துறை, உளவுத்துறை, அதற்கு முன்னாடி இந்த ப்ரிப்பரேஷன் இருக்கும்.
இங்க விஜய் அவர்கள் இப்ப களத்துக்கு வராருங்கிறப்ப உங்களோட எதிர்பார்ப்பு என்ன?
யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கணும், யாரையும் தூக்கி கீழே போடாமல் இருக்கணும். இதில் என்னுடைய சிங்கங்கள் குட்டிகள்லாம் வந்து எப்படியாவது தளபதியை பார்த்தணும்னு புள்ள குறுக்க குறுக்க பாயும். அது அதை வந்து தூக்கி தூக்கி போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும்னு வேண்டும். எனக்கு எதிர்பார்ப்பு அவ்வளோதான், வேற ஒன்றும் எதிர்பார்ப்பு கிடையாது. நம்ம பார்க்குறோம் சென்னையில் வந்து பேரணி நடத்துறது தடை செய்யப்பட்டிருக்கு. சென்னையில் ஒரு பேரணி நடத்துனாங்கன்னா மொத்த சென்னை ஸ்தம்பிச்சிடும். இங்கே வந்து லைஃப் லைன் ரோடே சென்னையில் மூணே ரோடு தான் இருக்கு. பீச்சுக்கள் தான். இப்போ அவர் அனுமதி கேட்டதிலே வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட கேட்டார். சத்திரம் பஸ் ஸ்டாண்டுங்கிறது திருச்சியோடைய லைஃப் லைன், அது வந்து அங்கே மெயின் இடம். அங்கே அந்த இடத்துல ஒன்று ஸ்தம்பிச்சுன்னா திருச்சி டிஸ்கனெக்ட் ஆயிரும். அவர்கள் கேட்கக்கூடியவர்கள் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் மாதிரியான இடங்கள். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து மூணு மூணு தொகுதி கேட்குறாங்க. மூணு மூணு தொகுதியிலுமே வந்து இப்போ மெயின் இடங்கள்ல கேட்குறாங்க. இதனால திமுக பயந்துருச்சுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்குலாம் அங்கே காமெடி இல்லை. திமுகவுடைய ஓட்டை சிதறடிக்குமான அது தணிக்கிறது ஆமா, அதுல வந்து மறுக்கல்.
இவங்க கேட்டா இந்த இடத்த கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அப்ப வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் கேட்கிறாங்களா?
இது ஒரு பாலிடிக்ஸ் தானே. நமக்கு வந்து நாங்கள் ஒரு இடம் கேட்போம், அது வந்து யார் கேட்டாலும் நீங்கள் டிஎம்கே கேட்டாலும் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்கள் இப்போ மவுண்ட் ரோட்ல ஒருத்தர் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி சொல்றாரு, எப்படி கொடுப்பீங்க? யார் கொடுத்தாலும் நீங்கள் காமன் மேனா போய் சண்டை போய் எங்கே போய் ஆர்ப்பாட்டத்தை அனுமதி கொடுத்துருக்காங்க பாருன்னு கேட்பீங்க. ஸோ இவர்கள் பயந்துட்டாங்கிறது இவர் சொல்ற நெரேட்டிவ். அது பியூட்டிஃபுல்லாக சொல்லிக்கலாம். அப்படி திமுக எங்களை பார்த்து பயப்படுது, போட்டியே டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான், இதெல்லாம் சொல்லிக்கிட வேண்டியதான். But that is not the game. இந்த பயணத்தினால் அவருக்கு நூறு ஓட்டு கூட கூட போறதில்லை, நூறு ஓட்டு கூட குறைய போறது. ஏற்கனவே அவருக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற மனதில் இருக்கிறவங்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்த போகுது. அந்த வாக்களிக்க போகிற தன் தொண்டர்கள், ரசிகர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம், தலைவரை பார்த்துட்டோம் அப்படிங்கிறது, அவ்வளவுதான். பிஜேபி என்ன செய்யும்? அவரால் ADMK ஒரு வார்த்தை பேச முடியல. அவர் என்ன சொல்லணும்? அதிமுக சரியில்லைங்க, திமுக சரியில்லைங்க, இதுதான் நியாயமா இருக்கும். அப்பதான் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வரும். ADMK பத்தி பேசவே மாட்டேன். பிஜேபி பத்தி பிஜேபி உங்களுக்கு என்ன செஞ்சது? மக்களுடைய பிரச்சனைகளை, உண்மையான பிரச்சனைகளை பேசணும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்டா பேசுறாரு, நல்லா ஜாலியா பேசுறாரு, நல்லா என்டர்டெய்னிங்கா இருக்கும், நம்ம பார்க்கலாம்.
எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல? அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல?
Grand Royal Tours presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey. வணக்கம் சார். சார், ஆக்சுவலாக வந்து எப்போ வந்து களத்துக்கு வருவார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்ற கேள்விக்கான பதில் வர பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் வெளியில் வருவார் அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இது குறித்து அவர் வெளியில் வந்து ஒரு அரசியல் பண்ண போறாரு அப்படின்னு இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கும், அது குறித்து ஃபஸ்ட்டு பார்வை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி வந்து அவரை பார்ட் டைம் பொலிட்டீஷியன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமேல் வீக்கெண்ட் பொலிட்டீஷியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை மட்டுமே நடத்தக்கூடிய அந்த பயணங்கள், ரோட் ஷோஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து நேரடியாக போகிறாரு. அங்கே வந்து அங்கங்கே தெருமுனை சந்திப்புகளில் எங்கே அவங்க பிளான் பண்ணுறாங்களோ அங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு வண்டியிலே இருந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பீச், அப்புறம் அடுத்த ஒரு ஒரு நாளைக்கு மூணு தொகுதி கவர் பண்ணுறாரு. அது மாதிரி எவ்ரி சண்டே வந்து நம்ம ஏற்கனவே டிசம்பருக்குள்ளே நம்ம ஏற்கனவே பலமுறை அந்த டெட்லைன் டெட்லைன் சொல்லியிருக்கோம். டிசம்பர் ஜனவரியில் தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும். இதுக்குள்ளே இவர் போய் காட்டக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுட்டு அப்போ மற்றவங்க வந்து ஒரு அவநம்பிக்கையில் இருந்தவங்க, கூட்டணி சேரலாமா சேர வேண்டாமா நினச்சவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதில் இவர் வந்து இந்த பயணத்தினால் அவருக்கு நூறு ஓட்டு கூட கூட போகிறதில்ல, நூறு ஓட்டு கூட குறைய போகிறதில்ல. ஏற்கனவே அவருக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற மனதில் இருக்கிறவங்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்த போகுது. அந்த வாக்களிக்க போகிற தன் தொண்டர்கள் ரசிகர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம், தலைவரை பார்த்துட்டோம் அப்படிங்கிறது, அவ்வளோதான். ஸோ இவர் வராட்டாலும் அந்த ஓட்டு அங்கே நிற்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆறுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் அவருக்கு வாக்குகள் இருக்குங்கிறது. அவர் வந்து பயணம் மேற்கொண்ட பிறகு வந்த வாக்குகள் இல்லை, இவர் மாற்றம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு வாய்ப்பாக நம்ம நிற்கிது. அதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ வந்து இயல்புல தமிழ்நாட்டில் பாலிடிக்ஸில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு கேள்வி இருக்குது, திமுக ஆட்சி தொடரணுமா மாறணுமா? இந்த கேள்விக்கு தான் பதில். அப்போ தொடரணும் அப்படின்னா வேற வேலையே கிடையாது, முடிஞ்சு வச்சாங்க. மாறணும் அப்படின்னா யாரு அப்படிங்கிற கேள்வி. அப்போதான் வந்து இந்த அந்த யாருங்கிற இடத்துல தான் இவங்கெல்லாம் போட்டி போடுறாங்க. இப்போ அதிமுக பாஜக அலையன்ஸ் அந்த பக்கம் நிற்கிது, விஜய் இந்த பக்கம் நிற்கிறாரு, சீமான் இந்த பக்கம் நிற்கிறாரு, இப்படி மாறி மாறி. அப்போ வந்து நம்பர் டூ இடத்தை பெறதற்கு இப்போ முதல் முயற்சி நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து திரு விஜய் வந்து தான் நம்பர் டூ ஆகணும் அப்படிங்கிறது பார்த்தாருன்னா இந்த இந்த முயற்சிகள் தேவைப்படுது. அதன் மூலமாக அவரோட வாக்குகள் கூடும் நினைக்கிறாரு. ஆனால் அதன் மூலமாக வாக்குகள் கூடாது. எதிரணியில் இருக்கக்கூடிய குளறுபடிகள், ஆளுங்கட்சி அவங்களோட தங்களுடைய வாக்களிப்பு, இது மாதிரியான விஷயங்கள் தான் அவருக்கு கூடிச்சக்கணும். இப்போ இங்கே ஒரே குளறுபடியாக இருக்குப்பா, இது நடக்காத போல தெரியுதுப்பா, இது பேசாமல் விஜய்க்கே ஓட்டு போட்டுக்கலாம் அப்படிங்கிறது. ADMK டிஎம்கே ரெண்டுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பெரும்பான்மையான சிந்தனை. இது வரைக்கும் வாக்களிக்காத ஒரு முப்பது சதவீத மக்களில் உள்ள அதில் ஒரு நம்ம பார்த்துருப்போம், தமிழ்நாட்டில் வந்து நார்மலாக எழுபது பர்சன்டேஜ் தான் போல் ஆகும். அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தி ரெண்டுக்குள்ளே மாறி மாறி இருக்கும். ஒரு ஆவரேஜ் பர்சன்டேஜ் வந்து செவன்ட்டி போல் ஆகும். அப்போ தேர்ட்டி வந்து போல் ஆகாமலே இருக்குது. போலாறில் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் வந்து நோட்டாக்கு போடுற குரூப் இருக்குது. அப்புறம் ரெண்டு கட்சியுமே வேண்டாம்னு நினைக்கிற குரூப், இந்த குரூப் எல்லாம் சேர்ந்து வந்து அவரை வந்து திருப்பி கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி. அது போக போக பயணத்தில் எப்படி பலனளிக்குதுங்கிறத பார்க்கணும்.
இப்போ வந்து வெளியில வரமாட்டேங்கிறாருன்னு அப்புறம் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்போ ஒவ்வொரு வீக்கெண்டும் வராரு, ஓகே. பட் இந்த வீக்கெண்ட் வரதையும் இங்க விமர்சனமா பேசுறத பார்க்க முடியுது. அதுல ஒரு சில நல்ல விஷயங்களும் இங்க இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தரப்பினர் பேசிட்டு இருக்காங்க.
இந்த வீக்கெண்டாக
ஸோ வீக்கெண்டுக்கு வந்து ஸ்கூல்ஸ் இருக்காது, அப்புறம் வந்துட்டு வேலைக்கு போறவங்களுடைய அந்த நம்பர்ஸ் வந்து கம்மியா இருக்கும். ஸோ டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுங்கிறதுனால அவங்க எய்ம் பண்ணிருக்கலாம். இன்னொன்று ஒரு ஒரு விஷயம், ஒரு வீக்கெண்ட் ஃபுல்லாக வீக் ஃபுல்லாக நடந்த விஷயங்கள வீக்கெண்ட்ல வந்து விஜய் சொல்ல போறாருன்ற ஒரு எதிர்பார்ப்பை வந்துட்டு கிரியேட் பண்றதுக்கான ஒரு நரேட்டிவ் இது அப்படிங்கிற மாதிரியும் பேசுறதை பார்க்க முடியுது. அது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
வருங்காலங்களில் உலகம் முழுக்க கவனிக்க வேண்டிய நாட்களாக சனி ஞாயிறு தான் இருக்கும். பல கலவரங்கள் சனி ஞாயிறு தான் நடக்கும். பல சோகால்டு ஜென்சி மக்கள் புரட்சி சனி ஞாயிறில் தான் நடக்கும். இந்த லீவில் கிடைக்கும் போது அசம்பிள் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால் வந்து சனி ஞாயிறு தான் எல்லாருக்கும். இனிமேல் வந்து எல்லாருமே சனி ஞாயிறில் ஹை அலர்ட்டில் வந்து காவல்துறை, உளவுத்துறை எல்லாருக்கும் சனி ஞாயிறில் வந்து எக்ஸிக்யூஷன் இருக்கும். அதற்கு முன்னாடி இந்த ப்ரிப்பரேஷன் இருக்கும். ஸோ சனி ஞாயிறுங்கிறது நீங்கள் ஏற்கனவே கூப்பிட்டது போல் நம்ம நிர்பயா பிரச்சனை உட்பட எல்லாமே வந்து பெருந்திரளாக வந்தது வந்து சனி ஞாயிறுல தான். எல்லாருமே அப்படி தான் கூட்டம் போடுவாங்க, மாநாடு இது மாதிரி எல்லாமே அப்படி தான் போடுவாங்க. That is very good, அதில் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. பகல் நேரம் அந்த மாதிரி என்ன நேரங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதுதான் மக்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வெயில். நம்ம இந்த முறையே நம்ம வந்து மதுரையில் அவங்க மாநாடு நடத்தும் போது படாத பாடத்தை வச்சு, ஏன்னா அவர் மாநாடு மூணு மணி நாலு மணி சொன்னாலும் இவன் காலைல நாலு மணிக்கு வந்து உட்காந்துருக்கிறான். அப்போ வந்து ஆமாம், அதெல்லாம் ஒரு பெரிய சிக்கல் தான்.
அதனால கொஞ்சம் முன்கூட்டியே தொடங்குறதுக்கான வாய்ப்பு
ஸோ அதெல்லாம் அது தனி. பட் வந்து சனி ஞாயிறு வந்து சரிதான், அவருடைய தேர்வுகள் வந்து சரிதான், அது நல்லது தான், அது வந்து குழப்பம் இல்லை. நம்ம பார்க்குற சென்னையில் வந்து பேரணி நடத்துறது தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா சென்னை மக்கள் சென்னையில் ஒரு பேரணி நடத்துனாங்கன்னா மொத்த சென்னை ஸ்தம்பிச்சிடும். இங்கே வந்து லைஃப் லைன் ரோடே சென்னையில் மூணே ரோடு தான் இருக்குது. அது கேட்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒன்று பீச் ரோடு, இன்னொன்று மவுண்ட் ரோடு, இன்னொன்று பூந்தமல்லி ரோடு. மூணு ரோடு தான் மொத்தம். மற்ற எல்லாமே இணைப்பு சாலைகள் தான். இந்த மூணு ரோட்ல எங்கேயாவது ஒருத்தர் உட்கார்ந்தாருன்னா மொத்த சென்னையும் காலி, அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் சென்னையில் பேரணியே நடத்தக்கூடாது. முன்னாடிலாம் பயங்கரமாக பேரணி நடக்கும். பீச் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பீச்சில் வந்து ஒரு திடல் உண்டு, சீரணி அரங்கம்னு சொல்லுவாங்க, அங்கே கூட்டம் நடக்கும். அப்புறம் ஐலண்ட் கிரவுண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே தீவுத்திடல் பொருட்காட்சி நடத்துவோம் அங்கே, இதெல்லாம் வந்து காலி பண்ணி விட்டாங்க. ஏன்னா இங்கே போனால் ஐலண்ட் கிரவுண்ட்ஸ் வச்சா கூட அது வந்து ஒரு தனி இடம் தான், ராணுவத்துக்காக சொல்லுவாங்க. அங்கே போறதுக்கு லட்சம் பேர் திரண்டுருவான். சீரணி அரங்கம் பீச் தான், ஓப்பன் ஸ்பேஸ். ஆனால் பீச்சுக்கு போறதுக்குள்ள போல அப்பனால சிட்டிக்குள்ளே எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து செங்கல்பட்டு தாண்டி தான் வச்சிருக்காங்க. அதுபோல நகரங்கள் பகுதியில் வந்து பெரிய சிக்கல் தான். இப்போ அவர் அனுமதி கேட்டதிலே வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட கேட்டார். சத்திரம் பஸ் ஸ்டாண்டுங்கிறது திருச்சியோடைய லைஃப் லைன், அது வந்து அங்கே மெயின் இடம். அங்கே அந்த இடத்துல ஒன்று சம்பிச்சுன்னா திருச்சி டிஸ்கனெக்ட் ஆயிரும். திருச்சி தான் தமிழ்நாட்டை இணைக்கக்கூடிய, விழுப்புரம் மாதிரி தமிழ்நாட்டையே தெற்கு தெற்கையும் வடக்கு இணைக்கக்கூடிய ரொம்ப சரியா இருக்கக்கூடிய கரூர், தமிழ்நாட்டோட மைய பகுதி கரூர், அது பக்கத்தில் இருக்க திருச்சி ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் அங்கே. அப்போ அங்கே ஒரு பிரச்சனை ஒட்டுமொத்த தமிழ்நாடு டிராஃபிக்குமே பாதிக்கப்படும். அதனால வேற வேற இடம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மூணு மூணு நாளாக நான் வந்து எப்படி கேரவனில் தான் போகிறேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டியில தான் பிரச்சாரம் பண்ண போறேன், அதனால ஒரு சமாளிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் அந்த அனுமதி போகுது. சனி ஞாயிறு தேர்வு சரிதான்.
சரிதான். பட் அந்த இந்த நரேட்டிவ் சொல்றாங்க இல்லையா, ஸோ
பார்ட் டைம் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன பார்ட் டைம் பொலிட்டிஷியன் சொன்னாங்க, வீக்கெண்ட் பொலிட்டிஷியன் சொன்னாங்க. பட் எல்லாருமே நீங்கள் பாருங்களேன், இந்த மாநாடு எப்போ நடத்துறாங்க, இந்த பேரணி எப்போ நடத்துறாங்க, இந்த ஊர்வலம் நடத்துறாங்க, முக்கியமான தலைவர் வருகை எப்போ, இதெல்லாம் சனி ஞாயிறுலாம் பண்ணுவாங்க. அப்படி தான் மக்கள் வருவாங்க. இன்னைக்கு வந்து அது ரொம்ப சிரமம். முன்னாடி மாதிரி மண்ணை கூச்சி போட்டு உட்காந்துட்டு சாயந்தரம் நாலு மணிக்கு வரேன்னு சொன்ன தலைவர் மறுநாள் காலைல நாலு மணிக்கு வருவார், அவங்க காத்திருந்த காலம்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு அவர்களுடைய தலைவர்களை அவர்கள் பார்க்க வருவதற்கே நீங்கள் வந்து வேனு, சேரு, தொப்பி, சரக்கு, பிரியாணி, அது மாதிரி கையில் காசு, இது எல்லாமே செய்ய வேண்டியிருக்கு. அப்பதான் அவன் தலைவர் அவன் பார்க்க வர்றான். நீங்கள் தன்னெழுச்சியாக பார்க்க வர்றது தனி கதை, உங்களை அவன் தலைவர் அவன் பார்க்க வர்றதுக்கு அது போக நீங்கள் அடுத்த ஆள் கூட்டு வரான் அப்படின்னா ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்து கூட்டு வேண்டியிருக்கு. அதெல்லாம் தனி கதை, அதெல்லாம் பழைய கதையாகி போச்சு. அப்போ வந்து இந்த நெரேட்டிவ் வந்து வேற வழி இல்லை. அவங்க சொன்னாலும் அவர்களும் அப்படி தான். யாரையாவது ஒருத்தர் வந்து பார்ட் டைம் பொலிட்டிஷியனோ யாராவது ஒருத்தர் வீக்கெண்ட் பொலிட்டிஷியனோ சொன்னாங்கன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பெரும் கூட்டங்கள், மாநாடுகள், பேரணிகள் எல்லாமே இந்த சனி ஞாயிறுல தான் இருக்கும்.
நிச்சயமா இப்ப இதுல வந்து இந்த தடைகள் அப்படிங்கிறத வந்து அவரே விஜய் அவர்களே வந்துட்டு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரு. ஆளும் ஆளும் திமுக வந்து பயப்படுகிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வந்து தடைகள் வந்துட்டு இருக்கு, எங்களுக்கு தடை பண்றாங்க, இங்க பேசக்கூடாது அங்க பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சத்திரம் பேருந்து நிலையம் சொன்னீங்க, மத்திய பேருந்து நிலையம், மரக்கடை, இது இது போன்ற பகுதிகளில் வந்துட்டு அரசியல் தலைவர்கள் வந்து அங்கதான் பேசுவாங்க எப்பொழுதும். ஏன் விஜய்க்கு மட்டும் வந்துட்டு இங்கே மறுப்பு தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க.
விஜய்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே மறுப்பு தெரிவிக்கிறது தான். ஏன்னா இவங்க வந்து எல்லாமே பப்ளிக் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்ல பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திரு edappadi பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே இது வரைக்கும் எட்டு இடங்கள்ல ஆம்புலன்ஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிச்சு. அப்போ ஆம்புலன்ஸ் போயிருக்கு, அவங்க என்ன சொல்றாங்க, ஆம்புலன்ஸ் காலியாக போகுதுன்றாங்க. நம்ம இயல்பான கேள்வி, ஆம்புலன்ஸ் வந்து எப்பயும் பேஷண்டோட போகணும்னு சொல்ல முடியாது. பேஷண்ட்டை பிக்கப் பண்ணுற காலியாக தானே போகணும். ஒரு பேஷண்டோட போயிட்டு அங்கே இறக்கி விட்டு இன்னொரு பேஷண்ட் தூக்கிட்டு வருவாங்க, அப்படி கிடையாது. ஸோ பேஷண்ட்டை பிக்கப் பண்ண ஆம்புலன்ஸ் காலியாக இருக்குன்றாங்க. அப்போ இந்த மாதிரியான சிக்கல் இங்கே நெரிசல் மிகுந்த பகுதியில் நடக்குது. அப்போ மக்கள் நடமாட்டம் கூடிய பகுதியில் நடக்குது. அப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அதிமுக எல்லாம் போட்டு மாநாடு நடத்துறாங்க, பேர் நடத்துறாங்க, கலைஞர் ஸ்டாலின் கலந்துக்கிறாரு, edappadi கலந்துக்கிறாரு, அது அவுட்டர் நடத்துவாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே திருச்சியில் இது மாதிரி இந்த விக்கிரவாண்டி சாலையில் அந்த மாதிரி அவுட்டர் நடத்தும் போது ஒரு தனியான இடம் இருக்கும், அங்கே வருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் நீங்கள் வந்து மக்கள் திரள் இருக்கக்கூடிய இடங்கள்ல பஜார் பகுதி போன்ற விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சிக்கல். அது விஜய் இல்லை, அது யார் போய் நின்னாலும் சிக்கல். எங்கள் அண்ணன் சீமான் கேட்டால் கூட சிக்கலாகும். ஏன்னா அந்த இடம் வந்து அப்படிப்பட்ட இடம், அங்கே ஒரு நூறு பேர் கூடினாலே ஸ்தம்பிச்சிடும். உங்களுக்கு புரியுங்களா? அப்போ நம்ம வந்து இதை கொடுக்குறாங்க, இவங்களுக்கு பயந்துட்டுங்கிறதுலாம் கிடையாது. அவங்க கேட்குற இடம் பூரா அப்படி இருக்கு. எல்லா இடத்துலையும் வந்து பிளே கிரவுண்டில் கேட்கட்டும், எல்லா இடத்துலையுமே காலேஜஸ்ல கேட்கட்டும், எல்லா இடத்துலையும் தனி கிரவுண்ட் பண்ணிக்கங்கன்றுவாங்க. அவர்கள் கேட்கக்கூடியவர்கள்லாம் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் மாதிரியான இடங்கள். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து மூணு மூணு தொகுதி கேட்குறாங்க, மூணு மூணு தொகுதியிலுமே வந்து இப்போ மெயின் இடங்கள்ல கேட்குறாங்க. மக்கள் ஏற்கனவே நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதி. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இதனால திமுக பயந்துருச்சுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்குலாம் அங்கே காமெடி இல்லை. பட் வந்து இவர் கேட்கக்கூடிய இடம் அது எந்த போலீஸ்காரங்களும் கொடுக்க மாட்டாங்கிற பிரச்சனை தான். திமுகவுடைய ஓட்டை சிதறடிக்குமான அது தணிக்கிறது, ஆமா, அதுல வந்து மறுக்கல.
பய பயந்துட்டாங்களா அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து இவங்க கேட்டா இந்த இடத்த கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அப்போ வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் கேட்கிறாங்களா?
இது ஒரு பாலிடிக்ஸ் தானே. நமக்கு வந்து நாங்கள் ஒரு இடம் கேட்போம், அது வந்து யார் கேட்டாலும் நீங்க டிஎம்கே கேட்டாலும் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க இப்போ மவுண்ட் ரோட்ல ஒருத்தர் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி சொல்றாரு, எப்படி கொடுப்பீங்க? யார் கொடுத்தாலும் நீங்க காமன் மேனா போய் சண்டை போய் எங்க போய் ஆர்ப்பாட்டத்தை அனுமதி கொடுத்துருக்காங்க பாருன்னு கேட்பீங்க. அப்ப ஏன்னா மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். அது விஜய் நிலை யார் கூட்டம் போட்டாலும் ஸ்தம்பிக்கும். ஏன்னா மக்கள் ஏற்கனவே நடமாட்டம் இருந்த போது உங்களுக்கு புரியுங்களா? ஒரு சிக்னல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வண்டி நின்னா ஆயிரம் வண்டி நின்னுது சிக்னல்ல. அப்ப வந்து ஒரு இடத்துல கூட்டம் போட்டு ஒருத்தர் அஞ்சு நிமிஷம் பேசினாருன்னா என்ன ஆகும்? அப்ப வந்து திரு edappadi பழனிசாமிக்கு அதுதான், திரு ஸ்டாலினுக்கு அதுதான், இவர்களுக்கு அதுதான். ஸோ இவர்கள் பயந்துட்டாங்கிறது இவர் சொல்ற நெரட்டிவ் தான். அது பியூட்டிஃபுல்லாக சொல்லிக்கலாம். அப்படி திமுக எங்களை பார்த்து பயப்படுது, போட்டியே டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான், இதெல்லாம் சொல்லிக்கிட வேண்டியதான். But that is not the game.
But இங்க வந்து திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல வந்து வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியுது. அது என்ன என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தா, அந்த சாமி கும்பிட்ட டைம்ல வந்துட்டு அங்க டிராஃபிக் ஆயிடுச்சு அப்படின்னு ஏர்போர்ட் காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையுமே இங்க அவர் மென்ஷன் பண்ணி பேசியிருக்கிறத பார்க்க முடியுது.
அதெல்லாம் நார்மலாக பண்ணுறது ஒரு கணக்காட்டுறக்கா அதிகாரிகள் நமக்கு எதுக்கு தேவையில்லா பிரச்சனை சொல்லிட்டு ஒன்று பண்ணி வைப்போம்ன்றதான். அதெல்லாம் வந்து ஈஸியாக போய் ஹைகோர்ட்டில் போனால் பத்து நிமிஷத்தில் குவாஷ் ஆயிரும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ காவல்துறை வழக்கு போட முடியாதுன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு ஒவ்வொரு கட்சிக்காரரும் ட்ரை பண்ணுவாங்க. இந்த வழக்கு அவரை பிடிச்சி உள்ள வைக்கிற வழக்கு கிடையாது, சரிங்களா? இந்த வழக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலான வழக்கு கிடையாது. இந்த வழக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனில் இவர் வந்து நாமினேட் பண்ண முடியாமல் போயிருக்கிற வழக்கு கிடையாது. இது வந்து ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸுக்கான ஒரு பெட்டி கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயம் பொது போக்குவரத்தை பாதிக்குது, இல்லை வந்து இயல்பு வாழ்க்கையை பாதிக்குதுன்னு சொல்றதுதான். அது குவாஷ் பண்ணிடலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை.
இல்ல பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் இங்க ஒரு கம்பாரிசனை கொண்டு வந்து வைக்கிறாங்கல்ல, எல்லாருமே வந்து பார்க்க முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப ஜெர்மனில இருந்து திரு முதல முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு வந்திருந்தப்ப அங்க ஏர்போர்ட்டை வெளியில வந்து பயங்கரமா வந்து டிராஃபிக் ஆச்சு. அன்னைக்கு வெளியில கிட்டத்தட்ட காலையில அலுவலகம் போன எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறது இங்க உண்மை. ஆனா இங்க வந்து வேற ஒரு கட்சியில இருந்து பண்ணா அதுக்கு மட்டும் ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கம்பேரிட்டிவ் இங்க வைக்கிறாங்கல்ல.
எப்பயும் எப்பயுமே பிரதமருக்கு, முதலமைச்சருக்கு, ஆளுநருக்கு, ஜனாதிபதிக்கு இதெல்லாம் எக்ஸம்ஷன் இருக்கும். அது ஒன்றும் செய்ய முடியாது. நாளைக்கு ஒருவேளை தப்பித்தவறி திரு விஜய் வந்து முதலமைச்சர் ஆனார்னா அப்படி அவருக்கு இதான் செய்ய முடியும். அது வந்து நீங்கள் எக்ஸம்ஷன்னா வேறு வழியே கிடையாது. அவர்களுக்கான புரோட்டோகால் அப்படி, அவர்களுக்கான பாதுகாப்பு அப்படி, தொண்டர்கள் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க, கட்சிக்காரங்க ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. திரு விஜய் அவர்களுக்கே வந்து இவ்வளவு தொண்டர்கள் ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது முதலமைச்சருக்கு வந்து கட்டாயமாக அவங்களுக்கு பலத்தை காட்ட விரும்புவாங்களே. திரு மாசுபிரணி விரும்புவார்ல, நம்ம ஏரியாவில் கிராஸ் பண்ணி போறாரு தலைவர் அப்படி பின்னிரணும்னு நினைப்பார்ல. நரேந்திர மோடி பாரத பிரதமர் வந்தபோது இவங்க பண்ணாங்கல்ல. அது அது பிரதமருக்கு, முதலமைச்சருக்கு, கவர்னருக்கு, பிரசிடென்ட்டுக்கு. இதே நீங்கள் ஒன்று இப்போ பிரசிடென்ட் வந்து திருவாரூர் வந்தாங்க, அப்போ வந்து அங்கே வந்து பெரிய ஜாம் ஆகும், எல்லாரும் போக விட மாட்டாங்க, வர விட மாட்டாங்க, டிராஃபிக். அது நீங்கள் தொந்தரவாக பார்க்க முடியாது. சில ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாட்டில் ஒரு நாலு அஞ்சு விஐபி அவங்களுக்கு இந்த எக்ஸாம்ஷன் கொடுத்தாகணும், அது வேறு வழி கிடையாது. நீங்கள் முதலமைச்சரையும் திரு விஜயும் கம்பேர் பண்ண முடியாது.
ஆஹ் அடுத்தது திரு உதயநிதி அவர்கள் வந்து
முதலமைச்சரும் விஜயும் கம்பேர் பண்ண கூட பரவாயில்ல, முதலமைச்சர் ஆனந்தையும் கம்பேர் பண்ண முடியாது. அது நீங்கள் கேஸ் வந்து ஆனந்த் மேலே தான்.
அடுத்ததா திரு உதயநிதி அவர்கள் நேற்றுல இருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட எட்டு மண்டலங்களா பிரிச்சு அவங்களோட சுற்றுப்பயணம் காஞ்சிபுரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இங்க களம் வந்து இப்ப இவரும் சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறாரு. அப்ப உதயநிதி விசஸ் ஸ்டா இது திரு விஜய் அவர்களா அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் இங்க போக ஆரம்பிக்குதுல, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
ஏற்கனவே வந்து edappadi பழனிசாமி போயிட்டு இருக்கிறாரு, அப்போ ஏன் edappadi பழனிசாமி வர்சஸ் டிஎம்கேன்னு போகாதா? edappadi பழனிசாமி பழனிசாமி வர்சஸ் திமுகன்னு போகாதா? அது என்ன உங்களுக்கு வந்து விஜய் விசஸ் உதயநிதினு எப்படி போகணும்? உங்களுக்கு ஏற்கனவே ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு, அது பிரச்சாரத்தில் கவனம் வராது. அவர் போகிற இடம்லாம் கூட்டம் கம்மியாக இருக்கா? எங்கேயாவது ஒரு போட்டோ காட்டுங்க, கிட்டத்தட்ட நூற்றி முப்பது தொகுதி முடிச்சிருக்காரு. என்னங்க ஆளே காணும், காலிச்சேரா இருக்குன்னு காட்டுங்க நீங்க. அது வந்து நெரேட்டிவ் வந்து விஜய் விசஸ் உதயநிதியா அப்படின்னு ஏன் edappadi விசஸ் ஸ்டாலின் இருக்கக்கூடாதா? தலைகீழ நின்று எல்லா ஊடகங்களும் தண்ணி குடிச்சாலும், தலைகீழ நின்று ஆளுங்கட்சி அவங்க கூட்டணி எவ்வளவு தண்ணி இருந்தாலும் போட்டி வந்து ஸ்டாலினுக்கும் edappadi க்கு தான். அது திரு ஸ்டாலினுக்கும் தெரியும், திரு edappadi க்கும் தெரியும்.
அதை திரு edappadi பழனிசாமி அவர்களும் வந்துட்டு இங்க சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இல்ல அதான் உண்மை. திரு edappadi பழனிசாமி மாத்தி சொன்னாலும் திரு ஸ்டாலின் மாத்தி சொன்னாலும் உண்மை தான். இன்னைக்கு ரெண்டு பெரிய கட்சி, நம்பர் ஒன் கட்சி D M K no doubt, number two கட்சி ADMK நோ டவுட். அவங்களுக்கான வித்தியாசம் வெரி மைனர், நோ டவுட். அதற்கப்புறம் மற்றவங்களாம் அங்கே வர ட்ரை பண்றாங்க. வரும்போது சொல்லுவாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வடக்கிறதுல திருமுனையில் ஒரு கூட்டம் போடுவாங்க, ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமே அப்படிம்பாங்க. எதிர மொத்தம் மூணு பேர் நின்றுருப்பாங்க. அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு இங்கே உட்காந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்லி நான் சொல்லும்போது அமெரிக்க அது மாதிரி நான் தான் முதலமைச்சர், நான் தான் எதிர்க்கட்சி தலைவர், எனக்கு உனக்கு தான் போட்டி, அதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா கட்சியும் சொல்ல தான் செய்வாங்க. திரு சீமான் என்ன சொல்றாரு, நான் முதலமைச்சர் ஆவேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அதானே சொல்லிட்டு இருக்காரு. யாரே ஒருத்தர் ஆட்சிக்கு உட்கார வைக்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க. ஆனா உண்மையா அப்படிங்கிற பார்க்கணும், நடைமுறை சாத்தியமானு பார்க்கணும்ல. போட்டி வந்து திரு விஜய்க்கும் யாருக்கும் இல்லை, போட்டி வந்து திரு ஸ்டாலினுக்கும் திரு edappadi க்கும்.
ஆஹ் இங்க விஜய் அவர்கள் இப்ப களத்துக்கு வராருங்கிறப்ப உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? பர்சனலா வந்துட்டு ஒரு மூத்த ஊடகவியலாளர் உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லை, இதெல்லாம் பேசுவார், இதெல்லாம் டச் பண்ணுவார் அப்படின்னா அது என்னவா இருக்கும்? இந்த ரெண்டு
யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கணும், யாரையும் தூக்கி கீழே போடாமல் இருக்கணும்.
பவுன்சர்கள் இந்த மாதிரிலாம் வந்து யாராவது வந்து போடு. ஏற்கனவே ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு, ஏற்கனவே நேரோ நேரோ ரோட்ஸாக இருக்கு, ஏற்கனவே மக்கள் படாத பாடுபட்டு இருக்காங்க. இதில் என்னுடைய சிங்கங்கள் குட்டிகள்லாம் வந்து எப்படியாவது தளபதியை பார்த்தோன்னு புள்ள குறுக்க குறுக்க பாயும். அது அதை வந்து தூக்கி தூக்கி போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும்னு வேண்டும். எனக்கு எதிர்பார்ப்பு அவ்வளோதான், வேற ஒன்றும் எதிர்பார்ப்பு கிடையாது.
எந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல சார், அது அப்ப அதுக்காக நான் கேட்கிறேன்.
அவர் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணார் தெரிஞ்சிருந்தா தான் பிரச்சனை. டிஎம்கே கவர்மெண்ட்டை பேசும்போது பின்னாடி பின்னாடி ஏடி பிஜேபி ஓடி இருக்கிறார். பிஜேபி என்ன செய்ய, அவரால் ADMK ஒரு வார்த்தை பேச முடியல. அவர் என்ன சொல்லணும், அதிமுக சரியில்லைங்க, திமுக சரியில்லைங்க, இதுதான் நியாயமா இருக்கும். அப்பதான் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வரும். திமுக சரியில்லைன்னா ADMK தானே போடுவாங்க. நார்மலா பார்வை தானே. டிஎம்கே வேண்டாம்னா ADMK, ADMK இதான் நம்ம பார்வை. அவர் ரெண்டு பேரும் வேண்டாம்னு ஏன்ட்ட வாங்கன்னா வேற ஒரு விஷயம் இருக்குன்னு ADMK பத்தி பேசவே மாட்டேன். பிஜேபி பத்தி பிஜேபி உங்களுக்கு என்ன செஞ்சது அதுதான் கொஞ்சம் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கிறதுல.
அதான் மதுரை மாநாட்டில் தான் பேசினாரு சார் அதிமுகவை பத்தி.
அப்ப வந்து மக்களுக்கு வந்து நீங்க ஒரு ஆல்டர்னேட்டிவா விரும்புனீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கான மாற்றா நீங்க இருக்கணும், அவ்வளவுதான். அப்பதான் வந்து மக்கள் உங்களை ஏற்பாங்க. அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது பிஜேபி என்ன பண்ணுச்சு, ரெண்டு பேரையும் சேர்ந்து தானே பண்ணுச்சு. அப்ப அதுதான் உங்களுக்கு சீமான் என்ன பண்றாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பண்றாரு. அப்ப இதான் புரிஞ்சுக்கிறது. இவர் வந்து ரொம்ப ADMK கிட்ட சாஃப்ட் படல் பண்ணுவாரு, டிஎம்கே மட்டும் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணுவாரு. அண்ட் சம்பந்தம்லாம் பிஜேபி பிஜேபி எங்க வந்துச்சு, பிஜேபி என்ன பண்ணுச்சு, இது பிஜேபிக்கான தேர்தலா நரேந்திர மோடிக்கான தேர்தலா? அப்ப சம்பந்தம்லாம் மக்களுக்கு ரொம்ப எளிமையா தெரியும். மக்களுடைய பிரச்சனைகளை உண்மையான பிரச்சனைகளை பேசணும். அதுல வந்து இந்த மாதிரி ஒரு அவர் அவங்களுடைய தொண்டர்களுக்கு அவர் ரசிகர்களா இருந்து இன்னைக்கு தான் தொண்டர்கள் கன்வெர்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்டா பேசுறாரு, நல்லா ஜாலியா பேசுறாரு, நல்லா என்டர்டெய்னிங்கா இருக்கும், நம்ம பார்க்கலாம்.
Behindwoods Beyond the News with Rangaraj Pandey, title sponsor Grand Royal Tours. உங்க ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க.
Grand Royal Tours presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey.